Hi friends, welcome back to Kanmani's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம தஞ்சாவூர் போனோம் இல்லைங்களா, அதனுடைய வீடியோ பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே தஞ்சாவூர்னாலே ஃபஸ்ட்டு ஞாபகம் வர்றது தலையாட்டி பொம்மை தாங்க. அடுத்து ஞாபகம் வர்றது நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில் தாங்க. இப்போ வந்து நம்ம உள்ளே என்ட்ரன்ஸ் போயாச்சு. அதுக்கப்புறம் அந்த சிவசிவான்றதை உங்கள்கிட்ட லாஸ்ட் வீடியோவில் காமிச்சிருப்பேன். இப்போ வந்து நந்தீஸ்வரர் இருக்கார் பாருங்கள். நந்தீஸ்வரர் வந்து பார்த்தீங்கன்னா சிவனுக்கு நேராக தான் இருக்கார். எப்பவுமே சொல்லுவாங்க, முதல்ல நீங்கள் சிவனை தரிசிக்கணும்னா நந்தீஸ்வரரோட அனுமதி கிடச்சா மட்டும்தான் நம்ம போய் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லா சிவன் கோவில்லையுமே அவருக்கு நேராக வந்து நந்தீஸ்வரர் தான் இருப்பார். இப்போ பாருங்கள், ஈவினிங் டைமில் அந்த வெதர் கண்டிஷன் நல்லா இருந்துச்சு. அதுதான் உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன். அந்த கோபுரமும் அந்த சுற்றி இருக்க மேகமும் அது வந்து நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. இது வந்து நந்தீஸ்வரர் இருக்கார் இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி இருக்க அந்த மடம். இப்போ பாருங்கள், நந்தீஸ்வரர் சிலையை காமிக்கிறோம். ரொம்ப பெருசாக இருந்துச்சுங்க. எனக்கு தெரிஞ்சு பெரிய நந்தீஸ்வரர் சிலை இருக்கிறது நம்ம தஞ்சாவூர் பெரிய கோவில் தான் நினைக்கிறேன். அதுக்கு நேராகவே நம்மளுடைய சிவன் ஆலயம் இருக்குது. நம்ம பக்கத்தில் போயிட்டு பார்த்துட்டு சாமி கும்பிட்டாச்சு. இதை நான் ஏன் கேட்குறேன்னா, அவருக்கு நேராக தான் சிவன் இருக்கார். அப்போ பாருங்கள், அதை தான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன் அந்த வியூ. இது வந்து சிவன் கோவில் உள்ள ஏறுற படிக்கட்டு. அது உள்ள தான் இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு போயிட்டு சிவபெருமானை தரிசனம் பண்ண போகிறோம். கோவில் உள்ள கேமரா அலோட் கிடையாதுன்றதுனால கோவில் உள்ள எடுக்க முடியல. சாமி கும்பிட்டுட்டு வெளியே வர வழி தான் இந்த இடம். அங்கே வந்து ஸ்டெப்ஸ் மாதிரி இருக்குது. அங்கே தான் உட்காந்துருந்தேன் நான். அங்கே உட்காந்து அந்த வியூ அழகாக எடுத்துகிட்டு இருந்தேன். பாருங்கள், சிற்பங்கள் எப்படி இவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. சிற்பக்கலைகள் சிறந்தவர்கள் கண்டிப்பாக நம்ம தமிழர்கள் தாங்க. அதை வந்து யாராலையுமே வந்து இல்லைன்னு மறுக்கவே முடியாது. ஒரு ஒரு சிற்பமும் அவ்வளோ ஒரு நுணுக்கமாக அதனுடைய அழகான அந்த அம்சங்களை கொண்டு அதனுடைய வடிவம் எல்லாமே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. தஞ்சாவூர்லாம் பார்க்க ஒரு நாள் பத்தாதுங்க. அதேமாதிரி உங்கள் ரெண்டு கண்ணு மட்டும் போதாது இந்த அழகை ரசிக்க, ஆயிரம் கோடி கண்கள் வேண்டும். அந்த அளவுக்கு அழகு, வரலாறு, நம் தமிழரின் பண்பாடு, சிறப்பு எல்லாத்துக்குமே நம்ம தலை வணங்கணுங்க. இது வந்து அந்த கோபுரத்தின் நிழல் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அப்புறம் இந்த ஸ்டெப்ஸ் மாதிரி ஏறாங்க இல்லையா, அதில் ஒரு சன்னதி இருக்குது. அங்கே போயிட்டு எல்லாருமே சாமி கும்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க வெளியே. ரொம்ப சின்னதாக இருந்துச்சு அந்த சன்னதி. ஒரு ஒரு சிற்பமும் அவ்வளோ அழகுங்க, சான்ஸே இல்லை. கண்டிப்பாக உங்களுக்கு டைம் கிடச்சா இல்லை இதுக்காக நீங்கள் டைம் ஒதுக்கி தஞ்சாவூர் போயிட்டு வாங்க. உங்கள் மனசுக்கும் அவ்வளோ ஒரு அமைதி இருக்கும். இந்த மாதிரி ஒரு சிறப்பான அம்சமை பார்த்தன்ற ஒரு ஆத்ம திருப்தியும் உங்களுக்கு இருக்கும். நாங்கள் போனப்போ அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. பட் ஈவினிங் டைம் நிறைய பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் போனது வந்து ஒரு ஃபோர் ஓ கிளாக் டு அந்த ரேஞ்சுக்கு போனோம். இப்போ இது வந்து நம்ம மேலே அந்த சாமி பார்க்கறதுக்காக நின்றுட்டுருக்கோம். இப்போ அது மேலே ஏறி சாமி பார்த்தாச்சு. இந்த பக்கம் இருக்கிறது வந்து விநாயகர் சன்னதி இருந்துச்சு.
அடுத்து இங்கே முடிச்சு சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து நம்ம விநாயகர் சன்னதி தான் போனோம். விநாயகரை பார்த்துட்டு அடுத்து அப்படியே உள்ளே போகும்போது முருகப்பெருமான் சன்னதி இருந்துச்சு. நம்ம அந்த உள்ளே போகிறோம் இல்லைங்களா, அப்போ அந்த வியூ எடுத்தேன். அங்கே கேமரா அலோடு இல்லையா, அதனால் ஆஃப் பண்ணிடுச்சு. கீழே வந்தாச்சு. இப்போ பாருங்கள், அவ்வளோ புறா இருந்துச்சுங்க. கரெக்டாக அஞ்சு மணிக்கு வந்து கோயிலில் வந்து மணி அடித்தாங்க. அப்போ தான் வந்து இதுங்க இவங்க எல்லாமே சுற்றி சுற்றி வந்துட்டுருக்காங்க அந்த கோபுரத்தையே. இதை விட அதுக்கு அடுத்த ஒரு இதில் நான் உங்களுக்கு தெளிவாக காமிச்சிருப்பேன் பாருங்கள். கரெக்டாக வந்து அஞ்சு மணிக்கு கோவிலை வந்து மாலை நேரத்தில் பூஜை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த கோவில் ஆனால் அது ரொம்ப கஷ்டங்க, அந்த ஸ்டெப்ஸ் ஏறி போய் சாமி பார்த்துட்டு வர்றது அது ரொம்ப நெருக்கமாக இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் இன்னும் சேஞ்ச் பண்ண நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுலேயுமே பாருங்கள், மக்கள் போயிட்டு ரொம்ப சின்ன அறை தான், அது உள்ள சாமி இருந்துச்சு. சாமி கும்பிட்டு இந்த சைடு இறங்கி கீழே வராங்க. இது வந்து விநாயகருக்கு வந்து அஞ்சு மணி சொன்னேன் இல்லையா, பூஜை ஸ்டார்ட்டாக சொல்லிட்டு அபிஷேகம் பண்ணுறாங்க. அந்த தண்ணி தான் இங்கே வெளியே வந்து கொட்டிகிட்ருக்கு. அப்படியே தண்ணியை பிடிச்சி தலையில் தெளிச்சாச்சு. அப்புறம் அப்படியே பாருங்கள், அது மேலெல்லாம் பார்த்தீங்களா சின்ன சின்ன நந்தி வச்சுருக்காங்க. அதுதான் நான் உங்கள்கிட்ட காமிச்சேன். அந்த சுவரின் மேல் வந்து சின்ன சின்ன நந்தி. இப்போ பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா, அஞ்சு மணிக்கு மணி அடித்த உடனே புறாலாம் வந்து கோவிலை வந்து வட்டமாக சுற்றி வந்துட்டு இருந்தாங்க சொல்லிட்டு அந்த காட்சி தான் இது பாருங்கள். அவ்வளோ புறாங்க, கிளி இருந்துச்சு, பட் புறா தான் அதிகம். பாருங்கள், கரெக்டாக அது அழகாக வட்டமாக சுற்றி வருது பாருங்கள். இதை தான் ஒரு நான் ஷார்ட் வீடியோவில் போட்டிருந்தேன். அதுக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், சம் டுபாகூர் ஸ்டோரி it's coming அப்படி சொல்லிட்டு. நம்மளுடைய வரலாறு டுபாகூர் ஸ்டோரின்னு சொல்கிறாரு. அவருக்கு அவ்வளோதான். பேட் கமெண்ட் பண்ணால் பண்ணிட்டு போட்டோம், அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாதுங்க. நமக்கு தெரிஞ்ச விஷயம், நம்ம பார்த்த விஷயம் நம்ம சில பேர்கிட்ட ஷேர் பண்ணுறோன்னா அதில் ஒரு சிலர் இப்படி சொல்ல தான் செய்வாங்க. பட் நம்ம அதை வந்து நினச்சி ஃபீல் பண்ணக்கூடாது. இப்போ வந்து அந்த அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதனுடைய சத்தம் இன்னும் நல்லா இருந்துச்சு. அந்த பேர்ட்ஸு கத்துற சத்தத்தை மட்டும் நான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். இதில் நிறைய வரலாறு விஷயங்கள் பேசப்படுதுங்க. அந்த காலத்தில் டெக்னாலஜின்றதே ஒன்று கிடையாது. டெக்னாலஜினா அவ்வளோ இந்த மாதிரி கற்கள்லாம் எடுத்துகிட்டு போகும்போது மிஷின்ஸு இந்த மாதிரி கிடையாது. இதெல்லாம் நிறைய வந்து ஆட்கள் அவ்வளோ பணியாட்கள் வச்சு செஞ்சுருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆயிரம் வருஷத்துக்கு மேலே மிகவும் பழமையான கோவில்ன்ற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சிற்பமும் ஒரு பாறையில் பண்ணதுன்றாங்க. அந்த அளவுக்கு வந்து நுணுக்கமாக ஒரு ஒரு விஷயத்தையும் அவங்க யோசித்து சிந்திச்சு பண்ணியிருக்காங்கன்னும் போது அதை நினைக்கும் போது நம்மளாம் தமிழ்நாட்டில் இருக்கோன்றது நினைக்கும் போதே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நமக்கெல்லாம் இந்த அளவுக்கு பண்ண முடியுமான்னு தெரியாதுங்க. ஆனால் அந்த காலத்தில் வாழ்ந்தவங்க இந்த அளவுக்கு பண்ணிட்டு போயிருக்காங்க. இப்போ அவங்களுடைய வரலாறு தான் நம்ம பேசிகிட்ருக்கோன்னும் போது அது வந்து பெரிய விஷயம். இப்போ நம்மளே வந்து ஹிஸ்ட்ரி படிக்கும்போது எல்லோரும் படிச்சிருப்போம். அந்த காலத்தில் மன்னர்கள் வந்து போருக்கு போவாங்க, இவ்வளோ பேரை வந்து சண்டை போடுறது, மரணம் வந்தாலுமே பயப்படாமல் போருக்கு போவாங்க, அவங்களுடைய நாட்டை காப்பாற்றுவாங்க, ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு சண்டையிட்டு மற்றொரு நாட்டை வந்து அவங்க கைப்பற்றிடுவாங்க. அந்த மாதிரி நம்ம நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த காலத்தில் இந்த மாதிரி சிற்பக்கலைகள், அப்புறம் வந்து கலை நுணுக்கங்கள், எல்லாமே பேசப்பட்டிருக்கும் நம்மளுடைய ஹிஸ்ட்ரி புக்கில். அதெல்லாம் வந்து நம்ம நேரில் போய் பார்க்குறோன்னும் போது உண்மையாகவே அது ரொம்ப ஹாப்பி மூமெண்ட்டு. நம்ம எல்லாருமே ஸ்கூல் படிக்கும் போது இந்த மாதிரி இடத்துக்கு போயிருப்போமா இல்லையான்னு தெரியல. பட் இப்போ நம்ம ஒரு கா போய் பார்க்குறோம், அந்த விஷயங்களை வந்து நம்ம கண்ணால் நேராக கண்டு சந்தோஷப்படுறோன்னும் போது வேறு லெவல் அது. இது வந்து இந்த பக்கம் இருந்து வர சைடு என்ட்ரன்ஸு. ஒரு ஒரு கோபுரமும் ஒரு சைடு இருந்துச்சுங்க. நான் இப்போ அந்த பக்கம் உங்களுக்கு விநாயகர் டெம்பிள் காமிச்சேன் இல்லைங்களா, அந்த சைடு வந்து முருகர் சன்னதி. இதில் என்னென்னா கர்ப்பகிரகத்துக்கு உள்ளே வந்து கேமரா அலோடு கிடையாது, உங்களுக்கே தெரியும். கரெக்டாக அவங்க வந்து சென்சார் வச்சுருக்காங்க. நீங்கள் கேமரா ஆன் பண்ணிட்டு போனாலுமே உங்களுடைய லைட் எரியறதுனால கேமரா ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு அவங்க சொல்லிடுறாங்க. நானுமே கேமரா ஆஃப் பண்ணி தான் போனேன், எடுக்கல வீடியோஸு. ஸோ பார்ட் த்ரீல பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.